சுருளி அருவியில் யானைகள் நடமாட்டத்தால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். தேனி மாவட்டத்தில் கம்பம் அருகே சுருளி அருவி அமைந்துள்ளது. அருவியில் குளிப்பதற்காக நாள்தோறும் வெளி மாநிலம் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இன்று சுருளி அருவிக்கு செல்லும் வனச்சாலையில் குட்டிகளுடன் கூடிய யானைகள் முகாமிட்டு அந்த பகுதியில் உலா வருகின்றது. சாலையில் யானைகள் நடமாட்டம் இருப்பதால் அருவியில் சுற்றுலா பயணிகள் சென்று குளிப்பதற்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள ஏ புதுப்பட்டி புறவழிச்சாலை பகுதியில் நேற்று முன்தினம் பெரியகுளம் வடகரை காவல் ஆய்வாளர் பாஸ்டின் தினகரன் தலைமையில் காவல்துறையினர் நள்ளிரவில் வழக்கமான ரோந்து பணியில் ஈடுபட்டு வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அப்பொழுது Kerala பதிவு கொண்ட காரை நிறுத்தி வாகன சோதனையில் ஈடுபட்ட பொழுது அவரிடம் முதலில் இரண்டு கிலோ கஞ்சா இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பெரியகுளம் காவல்துறையினர் வாகனத்தையும் வாகனத்தில் பயணித்த மூவரையும் விசாரணைக்காக பெரியகுளம் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்ட போது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் வாகனத்தை முழுமையாக சோதனை மேற்கொண்ட பொழுது வாகனத்தில் சர்வதேச சந்தையில் கிடைக்கும் மெத்தம்பெட்டமைன் என்ற போதைப் பொருள் முப்பது பாக்கெட்டுகளில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் பிடிபட்ட கொடைக்கானலை சேர்ந்த ஆரிஃப் என்ற நபரிடம் தொடர் விசாரணையின் போது தொடர்புடைய மேலும் ஏழு நபர்களின் விவரம் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து ஆரிஃப் சிறையில் அடைக்கப்பட்டார். புதுச்சேரியில் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் நடைபெற்ற ஸ்ரீனிவாச திருக்கல்யாணம் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். திருமலை திருப்பதி தேவஸ்தானம் கல்யாண உற்சவ திட்டம் மற்றும் புதுச்சேரி ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா டிரஸ்ட் ஆகியவை இணைந்து லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள ஹெலிபேட் மைதானத்தில் ஆறாவது முறையாக ஸ்ரீவாரி சீனிவாச திருக்கல்யாண உற்சவ நிகழ்ச்சி நடைபெற்றது. திருக்கல்யாண உற்சவத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். சேலம் தனியார் சட்டக்கல்லூரியின் நாற்பதாவது ஆண்டு மாணிக்க விழா நடைபெற்றது. அக்கல்லூரியின் தலைவர் சரவணகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் உச்சநீதிமன்ற நீதிபதி சுந்தரேஷ் மற்றும் tamil nadu சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் மத்திய சட்டக்கல்லூரியில் படித்து தற்போது உச்சநீதிமன்றம், மாவட்ட தலைமை நீதிமன்றம், கிளை நீதிமன்றங்களில் நீதிபதிகளாக உள்ள முன்னாள் மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய tamil nadu சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, உயர்நீதிமன்றத்தின் பரிந்துரை ஏற்று கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் எழுபத்தி ஏழு நீதிமன்றங்கள் திறக்கப்பட்டுள்ளன என்றார். அவரை தொடர்ந்து பேசிய உச்சநீதிமன்ற நீதிபதி சுந்தரேஷ், குற்றங்களை தடுப்பதும் தண்டிப்பதும் அரசின் கடமை, அதை சரிவர செய்யவில்லை என்றால் பாதிப்பு அரசுக்கு தான் என கூறினார். கோவையில் நடைபெற்ற சிலம்பக்கலை தேர்வில் பல்வேறு வகையான சிலம்ப கலைகளை நிறைவு செய்த மாணவ மாணவிகளுக்கு கலர் பட்டயம் வழங்கப்பட்டது. தமிழர் பாரம்பரிய கலையான சிலம்ப கலையை தற்போது பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கற்று வருகின்றனர். இந்நிலையில் சிலம்ப கலையில் முறையாக பயிற்சிகளை வழங்கி வரும் முல்லை தற்காப்பு கலை பயிற்சி மையம் தனது ஒன்பதாவது சிலம்பக்கலை பட்டயம் வழங்கும் நிகழ்ச்சியை கோவையில் நடத்தியது. இதில் நான்கு வயது முதல் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தாங்கள் கற்ற கலையை செயல்முறையோடு செய்து காண்பித்தனர். இதில் சிலம்பத்தில் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, மான் கொம்பு, வேல் கம்பு, அலங்கார சிலம்பம், தீ சிலம்பம், வாள்வீச்சு, சுருள்வாள், போர் சிலம்பம், குத்துவரிசை உள்ளிட்ட பயிற்சிகளை வகுப்பு வாரியாக நிறைவு செய்தவர்களுக்கு தேர்வு நடைபெற்றது. இதில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு ஊதா, பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, கருப்பு போன்ற பட்டயங்களுடன் சான்றிதழ்களை தலைமை பயிற்சியாளர் பிரகாஷ் வழங்கினார்.
பக்கமாற்றம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, சமலை.
neet தேர்வு தேர்ச்சியில் நாம் வளர்ந்து வரும் சூழலில் இதில் அரசியலை புகுத்தி மாணவர்களையும் பெற்றோர்களையும் குழப்ப நிலைக்கு ஆளாக்க வேண்டாம் என தமிழ் மாநில congress கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கோவை சித்ரா பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் தமிழ் மாநில congress கட்சியின் கொங்கு மண்டல ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த ஜி கே வாசன், தமிழகத்தின் விருதுநகரில் பட்டாசு ஆலைகள் வெடிவிபத்தும் உயிரிழப்பும் தொடர்கதையாக உள்ளது. அரசு இதுபோன்று இனி நிகழாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
நீங்க தமிழகத்துல வந்து விருதுநகர் மாவட்டத்துல பட்டாசு தொழிற்சாலைகள்ல தொடர்ந்து விபத்து நடப்பது, ஏழை எளிய மக்கள் உயிர் பலியாவது என்பது ஒரு தொடர் கதையாக இருக்கிறது. கோட்பாடுகளை கடைபிடியுங்கள், அலட்சியமாக இருக்காதீர்கள் என்று கூறியிருக்கிறோம். தயவு கூர்ந்து வரும் நாட்களில் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்காத வண்ணம் பார்த்துக் கொள்ள வேண்டியது அரசுடைய கடமை என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
கரூர் மாவட்டம் வேட்டமங்கலம் அருகே அமைந்துள்ள வடுகப்பட்டி பகுதியில் எழுபதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கிராமத்திலிருந்து சுமார் எழுநூறு மீட்டர் தொலைவில் மயானம் உள்ளது. மயானத்திற்கு செல்வதற்கு சரியாக சாலை வசதி இல்லாததால் சுமார் எழுநூறு மீட்டர் தூரத்திற்கு ஒரு வழி பாதையாக உள்ளது. இதனால் கிராமத்தில் ஏதேனும் இறப்பு சம்பவங்கள் நிகழ்ந்தால் சடலத்தை ஒரு வழி பாதையில் சுமந்து செல்லும் அவல நிலை தொடர்ந்து வருகிறது. மேலும் மயானத்திற்கு செல்லும் பாதையில் வாய்க்காலில் நீர் தேங்கி இருப்பதால் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும், பாதையில் சடலத்தை தூக்கிக் கொண்டு நான்கு பேர் நடந்து செல்ல மிகவும் சிரமமாக உள்ளதாகவும் கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அரசு அதிகாரிகளிடம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக அரசு உடனடியாக சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வேட்டமங்கலம் கிராமம் வடுகுப்பட்டியில் வசித்துக் கொண்டு இருக்கிறோம். இந்த இந்த ஊர்ல நாங்கள் ரெண்டு மூணு தலைமுறையா இருக்கோம். மயானத்திற்கு உண்டான ஏற்பாடுகள் எதுவும் இல்லாம தண்ணிக்குள்ளேயே நடந்து போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அனைத்து வகையான துறையிலும் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இதுவரையில எந்த ஒரு ஏற்பாடும் செய்யல. அதே மாதிரி நாங்கள் கிட்டத்தட்ட அறுபது எழுபது குடும்பம் வசிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இது மூலியமா வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும் என்று நினைக்கிறோம்.
விடுமுறை தினத்தை ஒட்டி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருவது வழக்கம். விடுமுறை தினமான நேற்று தமிழகம் முழுவதிலுமிருந்து ஏராளமான மக்கள் சுவாமி தரிசனம் செய்ய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு வந்தனர். அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமிக்கு விஸ்வரூப தீபாராதனை, உதயமார்த்தாண்ட அபிஷேகம் நடந்தது. இதைத் தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் நடைபெற்றது. பக்தர்கள் கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையில் சுமார் நான்கு மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி கிழக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா, வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா, tamil nadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா என முப்பெரும் விழா ரகுநாதபுரத்தில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் விவேக் ஆதித்தன் ஏற்பாட்டில் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தூத்துக்குடி, மதுரை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து பதினைந்து காளைகள் கொண்டு வரப்பட்டது. போட்டி தொடங்கியவுடன் சீறி பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கினர். இதில் அடங்காத காளைகள் மற்றும் அடக்கிய வீரர்களுக்கு ரொக்கப்பணம் மற்றும் பரிசு பொருட்களை ராமநாதபுரம் மக்களவை உறுப்பினர் கே நவாஷ்கனி வழங்கினார்.
காளியம்மன் துணையோடு குருசாமி தேவரமரமையாலே அந்த நாள் கூட்டம் மறந்து ஆக்கம ஊக்கம் அள்ளி நந்தியா வெற்றி பரிசினை நிலை நாட்டிடா நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, நாடுகளின் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆறு மணி ஒன்று
செங்கத்தில் அறநிலையத்துறைக்கு சொந்தமான ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சிவாச்சாரியர்கள் ஆயிரத்தி எட்டு வேத மந்திரங்கள் ஓதப்பட்டு லட்சுமி பூஜை, விக்னேஸ்வரர் பூஜை, கோமாதா பூஜை செய்தும் புண்ணிய தீர்த்தங்களை வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து பின்னர் ஆலயத்தின் உச்சியில் உள்ள ஐம்பொன்னால் ஆன கலசத்தின் மீது புண்ணிய தீர்த்தம் ஊற்றப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் கோபுர தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் மீது புண்ணிய தீர்த்தம் தெளிக்கப்பட்ட போது கோவிந்தா கோவிந்தா முழக்கத்துடன் பக்தர்கள் பரவசத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியில் பட்டுக்கோட்டை சாலையில் ப்ளூ மவுண்டன் என்ற முடி திருத்தும் நிலையம் உள்ளது. நேற்று சனிக்கிழமை காலை கடையின் உரிமையாளர் கே எம் ராஜா வாடிக்கையாளர்களுக்கு முடி திருத்தம் செய்து கொண்டிருந்தார். மேலும் இரண்டு வாடிக்கையாளர்கள் காத்திருந்தனர். அப்போது அங்கு வந்த பேராவூரணி அருகே உள்ள மாவடுகுறிச்சி கிராமத்தை சேர்ந்த கோவிந்தன் என்பவர் தனக்கு அவசரமாக முடி திருத்தம் செய்யுமாறு கூறியுள்ளார். வாடிக்கையாளர்கள் காத்திருக்கும் போது உடனடியாக வேலை செய்ய முடியாது, சற்று காத்திருக்குமாறு ராஜா கூறியுள்ளார். இதில் அவர்கள் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் இதில் கோவிந்தன் கடை உரிமையாளர் ராஜாவை தாக்கிவிட்டு அங்கிருந்து சென்றதாக கூறப்படுகிறது. முடிதிருத்த சங்கத்தின் முன்னாள் தலைவரான கே எம் ராஜா இதுகுறித்து சங்க உறுப்பினர்களுக்கு தகவல் தெரிவித்தார். இதையடுத்து பேராவூரணி, பூங்கொள்ளை, குருவிக்கரம்பை, பத்துக்காடு, மல்லிப்பட்டினம், சேதுவாசத்திரம், இரண்டாம் புலிக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள முடித்திருத்தங்கள் உடனடியாக அடைக்கப்பட்டன. இந்நிலையில் பேராவூரணி வட்டாரத்தில் இரண்டாவது நாளாக இன்றும் முடி திருத்தும் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன.